Born with a silver spoon என்பது போல Rahul Gandhi ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். இவருடைய கொள்ளு தாத்தா ஜவஹர்லால் நேரு, பாட்டி இந்திரா காந்தி, தந்தை ராஜீவ் காந்தி ஆகியோர் இந்தியாவின் உயர்ந்த பதவியான பிரதமர் பதவியை வகித்தவர்கள். Rahul Gandhi கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் எம்ஃபில் படித்தவர். பல மொழிகளை கற்றறிந்தவர். ராகுல் நினைத்திருந்தால் அமைதியான ஆடம்பரமான ஒரு வளமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ராகுல் அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்வு செய்யவில்லை. உலக இன்பங்களை துறந்தார். தனது வாழ்நாளை இந்த தேசத்தின் மக்களுக்காக அர்ப்பணிக்க முடிவு செய்தார். வளமான வாழ்க்கையை விட்டு கொடுத்தார். Congress கட்சியின் தலைவர் பதவியை கூட வேறொருவருக்கு விட்டு கொடுத்து கட்சி தொண்டனாகவே சேவை செய்து வருகிறார். தனது தனிப்பட்ட லட்சியங்களை துறந்தார். ஒரு சாமானியனை போலவே சாமானிய மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்து மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்து கொள்கிறார். தனது வாழ்வாதாரத்திற்கு சாட்டையில் தன்னையே அடித்துக்கொண்டு யாசகம் பெறும் ஒரு ஏழையின் வலியை உணர்ந்து கொள்ள Rahul Gandhi யும் தன்னை சாட்டையால் அடித்துக்கொண்டு அந்த ஏழையின் வலியை அனுபவித்து பார்த்த நிகழ்வுகளும் உள்ளன. ஒரு ஏழை விவசாயியின் போராட்டமான தினசரி வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள Rahul Gandhi யும் ஒரு விவசாயியாக மாறி வயலில் இறங்கி வேலை செய்தது, வயல்வெளியில் கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்து ஓய்வெடுத்தது, விவசாயிகளின் எளிய உணவுகளை உட்கொண்டது போன்ற ராகுலின் செயல்கள் அவர் சாமானிய மக்களின் கஷ்டங்களை உணர்வு பூர்வமாக உணர்ந்து அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துடிக்கும் அவரது அர்ப்பணிப்பை காட்டுவதாக அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட ஒரு தலைவனின் தலைமைதான் நாட்டின் வறுமை, அறியாமை, வேலைவாய்ப்பின்மை, ஒற்றுமையின்மை போன்றவற்றை ஒழித்து மக்களின் வாழ்வை வளமாக்க முடியும் என்பதை மக்கள் தற்போது உணர்ந்து கொண்டார்கள் என்றே தோன்றுகிறது. பாஜகவின் மதவாத பிரச்சாரங்களையும் தாண்டி ராகுலின் Bharat Jodo நியாய யாத்திரைக்கு கூடும் மக்கள் கூட்டமும் ராகுலுக்கு மக்கள் தெரிவிக்கும் ஆதரவுமே அதற்கு சான்றாக உள்ளது.